பணியாளர்களுக்கான மாநில மாநாடு ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதிமூன்று அன்று திருச்சியில் நடைபெற உள்ளது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பணியேற்ற பின்னர் மாநகராட்சி பணியாளர்களுடைய கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றார்கள். காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நாற்பத்தி ஒன்பது சதவீதம் என்ற கட்டுப்பாட்டினை தளர்வு செய்து காலி பணியிடங்களை பதவி உயர்வின் மூலம் நிரப்பலாம் என்ற ஒரு ஆணை பிறப்பித்த காரணத்தினாலே தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாநகராட்சியில் உள்ள பணியாளர்கள் பதவி உயர்வு பெற்றுள்ளனர். அதே போல முந்தைய அரசு பிறப்பித்த ஒரு நபர் குழுவிலே ஏற்பட்ட ஊதிய முரண்பாடுகள் களைய வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திரு கிருஷ்ணன் தலைமையிலான ஒரு குழுவினை அமைத்திருந்தார்கள். அந்த ஊதிய முரண்பாடு களையும் குழு எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு மாநகராட்சியில் பணிபுரிகின்ற பல்வேறு பிரிவினருடைய ஊதிய முரண்பாட்டை களை.